அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ராஜசம், தாமசம், சாத்வீகம் அப்படின்றது மனிதனுக்கு முக்குணங்களாக இருக்குது. ராஜசம்னா என்ன அப்படின்னா, நான் தான், என்னால் தான் முடியும், நான் தான் எல்லாரை விட பெரிய ஆள் அப்படின்னு அகங்காரத்தோட சுத்துறது ராஜசம். தாமசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, துண்டுறது, எந்த வேலை வெட்டியும் செய்யறத, தூங்கிறது, சோம்பேறித்தனத்தை வளர்க்குறது தாமசம். சாந்தி சாத்வீகம், எல்லா உயிரும் என்ன மாதிரி உயிர் தான், என்னால் முடிஞ்சதை 4 உயிருக்கு கொடுக்குறேன், இல்லை 4 உயிருக்கு கொடுக்க முடியலன்னாலும் நான் யாருக்கிட்டும் வாங்கி சாப்பிட மாட்டேன், என்னோட நான் சாப்பிட்டு நான் இறைவனை தேடுறது சாத்வீகம். இந்த முக்குணங்களோடு இருக்கிற மனிதனுக்கு இந்த முக்குணங்கள் எதுலேருந்து உருவாகுதுன்னா, இவன் உணவு பழக்கத்துலேருந்தே உருவாகுது. அந்த உணவு பழக்கத்தை கொஞ்சம் கட்டுப்பாடாக வச்சுக்கணுன்னா மனம் கட்டுப்படும். மனம் கட்டுப்பட்டான்னா தெய்வ வழிபாட்டுக்கு நல்லா போக முடியும். இப்போ ஒரு கோவிலுக்கு போகணும், நீ நல்லா கறி மீனை சாப்பிட்டுட்டு போவியா? உன் மனசே உனக்கு இடம் கொடுக்காது, அருவருப்பாக இருக்கும், என்னடா நம்ம கவிச்சு சாப்பிட்டோம் கோயிலுக்கு எப்படிடா போகிறதுன்ட்டு. அப்போது யாருமே சொல்லாதே தனக்குள்ளே ஒரு அருவருப்பை உண்டாக்கிக்கிற உணவை நம்ம சாப்பிடலாமா? அதனால் அந்த சாத்வீக உணவை சாப்பிடுங்க. ஒவ்வொரு மிருகத்துக்கு ஒவ்வொரு உணவுகள் படைச்சிருக்குது. நமக்கு 1000 தானியங்களை படைச்சிக்குது. அதை உணவாக பயன்படுத்திங்க, நல்ல சத்தும் கிடைக்கும், நல்ல அறிவும் வளரும். எவ்வளோ மொட்டுத்தனமான பொருள் கடிக்கிறது, இடிக்கிறது, குத்துறதை துண்ணும்போது நமக்கு அந்த அதனுடைய சிதையிலிருந்தால் ரத்தம் உருவாகுது. அதனுடைய குணங்கள் தான் நமக்கு உருவாகும். அந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம செயல்கள் இருக்கும். அதனால் சாத்வீக உணவை சாப்பிட பழகுங்க. அது நல்ல அறிவை வளர்க்கும், நல்ல கூர்மையான புத்தியாக இருக்கும், நல்ல செயல்களில் ஈடுபடுவீங்க. தெய்வ பக்தியை மனசில் சுமங்கோ. மனிதன்றவனே இந்த மனித உடல் அமைஞ்சதை தெய்வத்தை வழிபட தான். மற்ற மிருகங்களுக்கு தெய்வங்கள் தெரியாது, மனிதனுக்கு மட்டும்தான் தெய்வம். ஏன்னா எல்லா மிருகத்திலையும் தெய்வத்தினுடைய சாயல் இருக்குது, மனிதனுக்குள்ள தெய்வமே இருக்கிறான். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லுகிறேன், எல்லா மிருகமும் உலகத்தில் இருக்கிற மிருகமெல்லாம் குனிஞ்சு நடக்கும், மனிதன் மட்டும்தான் நிமிர்ந்து நடப்பான். ஏன்னா இறைவனுக்கு அடுத்தபடி அமைஞ்ச உடல் அமைப்பு இந்த மனிதனுக்கு தான். இந்த மனிதனுக்குள்ள தான் இறைவன் இருந்து உலகத்துக்கு பல செயல்களை செய்து பல பேர் அறிகிற மாதிரியும் நடந்துக்கிறான். அதே நேரத்தில் தீமைகளையும் செய்கிறான். தீமைகளை விட்டு நன்மைகளை செய்ய பழகுங்க. அந்த பழக்கம் உங்களை நல்வழிக்கு கொண்டு போகும். நீங்கள் நல்லா இருப்பீங்க.
தன்னை இழப்பதென்றால் என்ன? தன்னை இழப்பதனால் நன்மை என்ன? தன்னை இழந்தவர்களுக்கு என்ன கிட்டும்?
பாம்பாட்டி சித்தர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, தன்னை இழந்தவன் எப்படி இருப்பான், தான் என்ற அகம்பாவத்தில் ஆடுறவன் எப்படி இருப்பான் அப்படின்றத ஒரு பாடலில் சொல்கிறாரு. தன்னை அறிந்து ஒழுகுவோர் தன்னை மறைப்பார், தன்னை அறியாதவரே தன்னை காட்டுவார், பின்னை ஒரு கடவுளை பேண நினையார், பேரொளியை பேணுவார் என்று ஆடுப்பாம்பு. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஏற்கனவே பாம்பாட்டி சித்தர் எழுதி வச்சிருக்காரு.
பதில் ஆமாடி சார்.
அப்போது இந்த தன்னை அறிதலுக்கு யாரால அறிய முடியும்? தான் என்ற ஆணவத்தில் ஆடக்கூடிய அந்த மனுஷனால தன்னை அறிய முடியுமா? முடியாது. ஏன்னா அவன் அகம்பாவத்தில் ஆடுறான். தான் என்ற எண்ணம் எப்படி வரும்னா, ஆணவம் மனுஷனுக்கு தலைக்கு மேலே ஏறி உக்காஞ்சா, எப்பவுமே ஆணவம் காலில் போட்டுக்கிற செருப்பு மாதிரி இருந்துச்சுன்னா அவனை நடக்க கொள்ள வசதியாக இருக்கும். ஆனால் அதே செருப்பை தூக்கி தலையில் வச்சுக்கினான்னா ஊரே பார்த்து சிரிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அது கொண்டு வந்து சேர்த்துரும். அந்த மாதிரி தான் என்ற கர்வம் யாருக்கு இருக்குன்னா, ஆணவம் தலைக்கு மேலே உக்காந்துக்கின்னு நான் தாண்டா இந்த ஊரில் பெரிய ஆளு, என்னை கேட்க எவனுமே இல்லை அப்படின்னு ஆடக்கூடியவன் எல்லாம் தான் என்ற ஆடவன். அப்போ அவனால் தன்னை அறியவே முடியாது. ஏன்னா அவனுக்கு தான் கண்ணை மறைச்சுனுக்குதே. அப்போ தன்னை அறியக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா, முதல்ல தான் ஒன்றும் இல்லை, தனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி வழிகாடுனால தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்றவன் மட்டும்தான் தன்னை உணர்ந்தக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ தன்னை உணர்ந்துட்டா என்னப்பா ஆகும் அப்படின்னா, தன்னை உணர்ந்ததுக்கு அப்புறம் அவன் யாரை தேடி போவான்? உலகத்தை தேடி போக மாட்டான், நல்ல சத்குருவை தேடி போவான். அதுதான் இவர் சொல்ல வராரு. தன்னை அறிந்து ஒழுகுவோர் தன்னை மறைப்பார். தன்னை அறிஞ்சிட்டாலும் என்ன பண்ணுவான்னா, தான் யாருன்னு வெளி உலகத்துக்கு காட்டவே மாட்டாங்க. அவங்க திரைக்கு பின்னாடி மறைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இந்த உலகத்துக்கு பின்னாடி காட்டாமல் மறைஞ்சு வாழுவாங்க. நான் எல்லாத்தையும் முன்ன போய் நிற்க மாட்டாங்கப்பா. அப்போ யார்ப்பா முன்ன போய் நிற்பான்னா, தன்னை அறியாதவரே தன்னை காட்டுவார். எல்லாத்துக்கும் தனக்கு வக்கே இல்லைன்னா கூட வேஷ்டியை மடிச்சு கட்டின்னு தானே போய் நிற்பான் முன்னாடி. ஏய் நான் யார் தெரியுமா உனக்கு, என்னை வந்து ஊரில் வந்து கேட்டு பாருன்னுவான். ஊரில் போனால் அவனை யாருன்னு யாருக்கும் தெரியாது, ஆனால் சொல்லுவான். அந்த அந்த வேகம் யாருக்கு வரும்னா, அந்த ஆணவம் தலைக்கு மேலே உக்காந்துருந்தா இதையெல்லாம் பண்ண சொல்லுவோம், தன்னால் முடியுமா, சரி இந்த மாதிரி நமக்கு முன்னாடி யாராவது ஆடினா நாம் என்ன நினைப்போம் அப்படின்ற எந்த சிந்தனையுமே இல்லாமல், இப்போ எனக்கு நான் ஆணவத்தில் ஆடுறேன், அதே மாதிரி என்னோட கொஞ்சம் பலசாலி எனக்கு முன்னாடி அந்த மாதிரி ஆணவத்தில் ஆடினா நான் என்ன நினைப்பேன் அவனை பற்றி? டேய் பாவி ஏன்டா இப்படி ஆடுற, ரொம்ப நாளைக்கு நிற்கிற மாதிரி ஆடுறியாடா, எவ்வளோ நாளைக்கு வாழ்ந்துட போற அப்படின்னு தானே சொல்லுவேன். இதே கேள்வி நான் ஆடும்போது என்னை பார்த்து 4 பேர் கேட்பாங்கல்ல. ஆனால் இதை இந்த இந்த ஞானம் இந்த தெளிவு ஆடக்கூடியவனுக்கு வராது. அதுதான் விஷயம். அவனுக்கு எப்போ வரும் அப்படின்னு சொன்னால், அந்த ஆணவத்தை தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி அவனோட ஒரு பலசாலி வந்து நிற்பான்.
உடம்புல பலம் போனவொடனே
இந்த உலகத்துல யாருமே பலசாலி கிடையாது, யாருமே ஒரே மாதிரி வாழ்ந்துடவும் முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு மாற்று மருந்து இந்த உலகத்துல இறைவன் வந்து கொடுத்துக்கினே இருப்பான். ஆணவத்துல ஆடுறவனை ஆணவத்துல அந்த ஆணவத்தை அழிச்சு அவனை ஒடுக்கி அடக்கி உக்காரத்துக்கும் ஒருத்தனை இறைவன் அனுப்புவான்.
ஆனால் இது ஆடக்கூடியவனுக்கு தெரியாது. அவனுக்கு எப்போ தெரியும்னா அவன் அவன் கையாலே அடி வாங்கி சாகும்போது மட்டும்தான் தெரியும். அதான் ஐயா சொல்லுவார், ஒரு மனுஷனுக்கு எது எப்படிப்பா வரும் அப்படின்னா, கையில் பாக்கெட்டில் பணமும் கையில் பலமும் இருக்கிற வரைக்கும் ஆடுவான்.
பணம் இருக்கணும். ஆடுவான்.
இது ரெண்டுமே போச்சுன்னா அவன் ஆட்டம் செல்லுமானா செல்லாது. அப்படி ஒரு நாள் வரும், அப்போ தான் அவனுடைய ஆணவம் அடங்கும். அப்போ அந்த நாள் வந்தால் தான் அவன் தன்னை தேடி திரும்புவான். அந்த நாள் வராத வரைக்கும் அவன் தான் யாருன்னு தெரியாது, தன்னை சுற்றி இருக்கிற இந்த உலகத்தோட பெருமை தெரியாது, எதை பற்றியும் தெரியாமல் அவன் ஆணவத்தில் ஒரு நாள் அழிஞ்சு போவான். சரிங்களா? அப்போ தன்னை அறிஞ்சவங்க எப்படி இருப்பாங்கன்னா, தன்னை வெளிக்காட்டாமல் மறைஞ்சு வாழ்வாங்க.
நம்ம குரு மாதிரி.
நம்ம குரு என்ன சொன்னார்? எல்லாருக்கும் பாடம் கொடுத்தாலும் தான் குருவே இல்லைப்பான்னாரு. எல்லாம் ஆயிரக்கணக்கான சீடர்கள் இருந்தால் எனக்கு யாரும் சீடர்களே என்னது. எதுக்காக சொன்னாருன்னா, அதுதான் ஞானம் அடைஞ்சால் அவனுடைய சொல்லும் செயலும் எப்படி இருக்கும்னா தன்னை மறைக்க சொல்லும். நயா பைசாவுக்கு உதவாத வேணா என்ன பண்ணுவான்னா, தான் யாருன்னு காட்டி ஆகணும். சாவு வீட்டில் போஸ்ட் வச்சா கூட ஏன் போட்டால் தான் வரணும்னு நினைக்கிறவன் அவனை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவன் பெருமைக்காக வாழறவன். இந்த பெருமைலாம் எவ்வளோ காலத்துக்கு வரும்? ஆற்று வெள்ளம் மாதிரி நம்ம காலம் கடந்துன்னு போயினே இருக்குது. ஆயுசு ஒரு ஒரு நாளும் எத்தனை போயினே இருக்கிறான் யம தர்மன்.
உண்மைதான்.
எவ்வளோ அளந்து வச்சான்னு யாருக்கும் தெரியாது, எவ்வளோ போய் சேர்ந்துக்குதுன்னு தெரியாது, எவ்வளோ மிச்சம் இருக்குதுன்னு தெரியாது, தூங்கணுமா ஏந்துக்குமான்னு தெரியாது. இந்த இடப்பட்ட காலத்தில் எதுக்காக இவ்வளோ ஆட்டங்கள்? அப்போது இந்த உலகத்தோட நிலையாமை என்னன்ற இல்லைன்றது யாருமே நிலைச்சி வாழ முடியாதுன்ற உண்மையை அவனுக்கு தெரியல. அப்போ அந்த அளவுக்கு அவனுக்கு ஆணவம் கண்ணை மறைச்சின்னு இருக்குது.
நல்ல மாதிரி.
அப்போ இவனால் எந்த காலத்திலையும் தான் யாருன்றதையும் உணர வைக்க முடியாது, தன்னை நாடி வரவங்களுக்கும் அதை சொல்லவும் முடியாது. அப்போ தன்னை அறிஞ்சவங்களால தான் மற்றவங்களுக்கும் வழிகாட்டி அவங்களையும் தன்னை உணர வைக்க முடியும். சரிங்களா? மற்ற யாராலையும் அது முடியாது.
சரி சார். ஒரு சிலர் வந்து கூறுறாங்க, ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க, ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க, வெட்ட வெளி தான் இறுதியான முடிவு, வெட்ட வெளி தான் அப்படின்றாங்க.
ம் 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 ம்
வெட்ட வெளின்னா அவ்வளோ சுலபமா? அது இல்லை, சொன்னது இல்லை.
ஐயா எப்படின்னா சொன்னாரா வெட்ட வெளி தானே? சொல்லதே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மையை பார்த்தவங்க சொல்லக்கூடிய பாஷை எல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா, எல்லாம் வெட்ட வெளி தான்ப்பா அப்படின்னு யார் பேசுவான்னா, டீ கடையில் உக்காந்து பேசுவான் பாரு, அவன் பேசுவான். ஒருத்தர் வந்து ஐயா கிட்ட கேட்டான் டீ கடையில் உட்காந்துக்கும் போது, சாமி நான் கைலாசத்துக்கு போகிறேன் அப்படின்னு. எதுக்குடா போகிற? பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டு நீ கைலாசத்துக்கு போ, உன் பொண்டாட்டி யாருக்கிட்டனா போட்டோம். அந்த மாதிரி அந்த ஞானம்னா என்னன்னு தெரியாது, வெட்ட வெளினா என்னன்னு தெரியாத ஒருத்தன் எதுக்கு எடுத்தாலும் வெட்ட வெளி பற்றியே பேசின்னு இருப்பான். ஆனால் உள்ளதை உணர்ந்து வெட்ட வெளினா என்ன, இறைத்தன்மைனா என்ன, ஞானம்னா என்ன, அதை உணர்ந்தவங்க அந்த சப்ஜெக்டை எடுக்கிறது கிடையாது. ஏன்னா இது வாயால் பேசக்கூடிய விஷயம் இல்லை, இது உணரக்கூடிய விஷயம்.
உணரக்கூடிய விஷயம்.
இவங்களை ஏதோ ஒரு ராக்கெட்டில் உட்கார வச்சு எங்கேயோ ஒரு இடத்துல அனுப்பிச்சு நீ பார்த்துட்டு வாப்பான்னு சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. உக்காந்த இடத்துல உன்னால் சாதிக்க முடியும்னு ஒரு வழியை காட்டி அதுவே அதை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அதுக்கான பக்குவம் இல்லாதவன் யாருக்கும் அந்த வெட்டவெளி ரகசியம் தெரியாது. ஏன்னா இது ஒரு பாடம் வாங்கினா தெரிஞ்சுக்குமானா பாடம் வாங்கி தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் இல்லை. உன்னோட பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி இறைத்தன்மை அங்கே உனக்குள்ளே இறங்கி அது எல்லாத்தையும் காட்டி கொடுக்கணும். நீயா போய் அதை அடையவே முடியாது. நீயா ஆராய்ச்சி பண்ணனா அது கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் நீ அமைதியாக ஒரு இடத்துல உக்காந்து அதை தேடி அதுக்கான பாடத்தை பண்ணணும்னு சொன்னான்னா, அந்த வழியில் உறுதியாக நின்னுன்னு சொன்னா, உன்னோட உறுதித்தன்மைக்கு ஏற்ற மாதிரி அந்த ரகசியங்களை அவனை வெளிப்படுத்துவான்.
வழிய. ம்.
இறைவன் வெளிப்படுத்தாம இதை யாராலும் பார்க்கவும் முடியாது, யாராலும் உணரவும் முடியாது, இன்னொருத்தருக்கு உணர்த்தவும் முடியாது. அதனால மட்டும்தான் ஐயா எங்கேயுமே இவ்வளோ 60 வருஷ காலத்தில் நானும் கேட்டதில்லை வெட்டவெளி பற்றி ஐயா பேசினதும் இல்லை. ஏன்னா அது பேசக்கூடிய பொருள் இல்லை.
ம்.
உன் மனம் ஃபுல்லாக குப்பையாக இருக்குது, உன் மனத்தில் 1008 கோட்டையை கட்டி வச்சுக்கின்னு வெட்டவெளியை பற்றி பேசக்கூடிய தகுதி நமக்கு இருக்குதா? யாருக்கு வரும்? அது ஒரு ஞானியால் மட்டும்தான் வரும். எப்பவுமே இறைவனை பற்றியும் இந்த உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு யார் நினைக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் எல்லா ரகசியமும் புரிய வரும். ஊரை அடித்து உலகில் போடுறவன், எப்போ யார் ஏமாந்தான்னு பார்க்குறவன், இவனெல்லாம் வெட்டவெளி ரகசியத்தை வாயில தான் பேசிருக்கணும்.
கிடையாது.
எப்பயாவது உட்கார வச்சு எப்பா எப்படி இது சொல்லுப்பான்னா எப்படி சொல்ல முடியும்? வாய்ப்பே கிடையாது. இது உணரதுக்கூடியது. ஒரு அம்மா பிரசவ வழியா 1000 அவங்க தான் பட்டாங்க, ஆனாலும் வாயால் சொல்ல முடியாது. அது அவங்க அனுபவம். அந்த அனுபவத்தை இருக்கணும். ஒரு வேதனை எங்கேயுமே கிடையாது, ஆனாலும் சொல்லவும் முடியாது. அவங்களால அனுபவிச்சனால சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு ரகசியம் தான் இந்த வெட்டவெளி ரகசியம். இதை கத்திரிக்காய் முருங்கா வைக்கிற மாதிரி எதுக்கத்தாலும் வெட்டவெளிப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வெட்டவெளி. இறைவன் யாருப்பா, சிவன் யாருப்பா? சிவன் ஒன்றுமே இல்லைங்க, வெட்டவெளிங்க. அது இல்லை விஷயம். இது ஒன்றுமே தெரியாமல் களிமண் மாதிரி வரவங்களை கூட ஒரு பொம்மை மாதிரி ஆக்கி உண்மையை உணர வைக்கக்கூடிய ஒரு பாதை. அந்த பாதையில் உணர்த்தணுமே தவிர, உணர்த்துக்கான பக்குவத்தை அவங்களுக்கு கொடுக்கணுமே தவிர, இந்த மாதிரி சொல்லி இருக்கிற விஷயம் யாருக்குமே அடுக்காது. அது சொல்லவும் கூடாது. மனம் சுத்தமாகணும். பிறக்கும் போது நீ எப்படி வந்தன்னா வெட்ட வெளியாக தான் வந்த. உன் மனசில் என்ன எதனா கற்பனை கோட்டை கட்டினா அந்த குழந்தையா வந்ததுங்க இல்லையே. வந்ததுக்கப்புறம் அது 1000 பிம்பங்களை அது உருவாக்கிச்சு. அப்போ அந்த உருவாக்குற வரைக்கும் அது எப்படி இருந்ததுன்னா அதுவே வெட்ட வெளியாக தான் இருந்தது அந்த மனம்.
ம்.
இந்த மனம் வெட்ட வெளியாகாமல் எந்த வெட்ட வெளியை போய் நீ பார்க்க போற? மனம் ஃபுல்லாக அழுக்கா இருக்குது சாமி, மனம் ஃபுல்லாக ஒரே கற்பனை கோட்டையாக இருக்குது.
கற்பனை கோட்டையா தான் இருக்கு.
இந்த உலகமே எந்த, இந்த ஊரே எந்த, எல்லாமே எந்தன்னு போகிற மனுஷனுக்கு எங்க இருந்து வெட்ட வெளி ரகசியம் தெரியும்? அதை தெரியணும்னா எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிறேன், இந்த குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி இந்த மனசை வெட்ட வெளியாக்கு. அன்னைக்கு தெரியும் வெட்ட வெளி என்னன்றது.
மனசு அழுக்கு சுமந்துக்கிற யாராலையும் வெட்டவெளி ரகசியத்தை சொல்லவே முடியாது. அவங்க ஒரு குழந்தை மாதிரி ஆயிடுவாங்க. அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாது, பாவ புண்ணியம் கிடையாது, இவங்க வேண்டியவங்க இவங்க வேண்டாதவங்கன்ற தன்மை கிடையாது. அது இறைத்தன்மையோடு பொருந்திக்கிற ஒருத்தரால் மட்டும்தான் அதை உணர முடியும், அதை இன்னொருத்தருக்கு உணர்த்தவும் முடியும். சராசரி மனுஷனால அதை பேசவே கூடாது, அது அவ்வளவு பாவம்.